Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரி அருகே காங்கிரஸ் எம்எல்ஏ தலைமையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உருவ பொம்மையை எரித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசிய எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்க வலியுறுத்தல். அண்மையில் தமது சுற்றுப்பயணத்தின் போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து பேசிய கருத்துக்கள் காங்கிரஸ் கட்சியின் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தங்களது கட்சியின் மாநில தலைவர் குறித்து அவதூறாக பேசிய கருத்துக்கு அக்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் இன்று அதிமுக பொதுச் செயலாளரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியின் உருவ பொம்மையை எரிக்க முற்பட்ட போது காவல்துறையினர் அதனை கைப்பற்றி சென்றனர். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி புகைப்படங்களை தீயிலிட்டு கொளுத்தி காங்கிரஸ் கட்சியினர் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் குறித்து பேசிய அவதூறாக கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சியினர் வலியுறுத்தியுள்ளனர்.
தமிழ்நாட்டினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் காங்கிரஸ் கட்சியையும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களையும் தரம் தாழ்ந்து விமர்சிப்பதை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் தொண்டர்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசிய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்று அவருக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்துடைய காங்கிரஸ் கமிட்டி சார்பாக என்னுடைய தலைமையில் இன்று திரு எடப்பாடி அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய உருவ பொம்மை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். இன்னும் சில மணி நேரத்திற்குள் பேசிய வார்த்தைகளை அவர் திரும்ப பெற வேண்டும். அவருக்கென்று அரசியலில் செய்ய வேண்டியது அவர் கட்சிக்குள் நிறைய வேலைகள் இருக்கிறது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆரம்பித்த திடப்படுத்திய இந்த கட்சியை அவர் கவனிக்காமல் அவருடைய சுய லாபத்திற்காக பிஜேபியை நம்பி கட்சி நடத்தி கொண்டிருக்கிற அவர் இந்தியாவிற்கே சுதந்திரம் பெற்று தந்த காங்கிரஸ் கட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. அவர் மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் எவர் ஒருவர் காங்கிரஸ் கட்சியை பற்றி தவறாக பேசினாலும் கடுமையான எதிர்வினைகளை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். நாங்கள் அதற்காக போராடுவோம். யார் பேசியிருந்தாலும் அவர்களுக்காக காங்கிரஸ் கட்சி களத்தில் நின்று போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே.